வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம ஒரு கோவில் பார்க்க போகிறோம். இந்த கோவில் கும்பகோணத்துலேருந்து நாலு கிலோமீட்டர் தூரத்தில் கீழக்கொருக்கைங்கிற ஊரில் இருக்கிற சிவன் கோவில் இது. இந்த கோவிலோட விசேஷம் அவிட்ட நட்சத்திரம் பரிகார ஸ்தலம். இந்த கோவிலை பற்றி இப்போ பார்க்கலாமா?
பதஜே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் யானை முகத்தானை காதலால் கூப்புவர்தம் கை. எல்லாம் வல்ல எம்பெருமான் திருவருள் துணை கொண்டு எனது நாமதேயம் மு செந்தில் சிவம். அருள்மிகு புஷ்பவல்லி அம்பிகா சமேத பிரம்மபுரீஸ்வரர் என்ற பிரம்ம ஞானபுரீஸ்வரர் திருக்கோவில், கீழக்கொருக்கை, குடந்தை வட்டம், தஞ்சை மாவட்டம். இவ்வாலயமானது அவிட்ட நட்சத்திர பரிகார ஸ்தலமாக விளங்குகின்றது. மூன்றாம் குலோத்துங்க சோழன் என்ற மன்னனால் இவ்வாலயமானது கட்டப்பட்டு மிகவும் சீரும் சிறப்புமாக ஆகம பூஜைகள் நடைபெற்று வந்தன. காலத்தின் கோலமாக இவ்வாலயமானது மிகவும் சிதிலம் அடைந்து இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக ஆலயமானது புனராவர்த்தனம் செய்யப்பட்டு கும்பாபிஷேகத்துக்கு உண்டான ஆயத்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அறநிலைத்துறையின் நான் லிஸ்டட் டெம்பிள் என்கின்ற வகையிலே ஒரு கால பூஜை திட்டத்தின் கீழ் இந்த ஆலயமானது இருக்கின்றது. இவ்வாலயத்திலே பிரம்மதேவன் ஆவணி மாதம் அவிட்ட நட்சத்திர தன்னிக்கு தன்னுடைய ஞானம் பெறுவதற்காக இறைவனை வழிபட்டு வணங்கியதனால் இறைவன் மனம் உவந்து அவருக்கு பிரம்ம ஞான உபதேசமானது செய்கின்றார். அதனால்தான் பிரம்மனுக்கு ஞான உபதேசம் செய்தனால் பிரம்மபுரீஸ்வரர் என்றும் பிரம்ம ஞானபுரீஸ்வரர் என்றும் இவ்வாலயத்தின் சிவனுக்கு பெயர். புஷ்பவல்லி அம்பிகை, புஷ்பாம்பிகை என்று சொல்வார்கள். புஷ்பவல்லி அம்பிகையானவள் சரஸ்வதி தேவியால் சனி பிரதோஷத்தன்று சூஷ்ம ரூபமாக பூஜை செய்வதாக ஐதீகம். அதனால்தான் புஷ்ப அம்பிகை என்று இவ அம்பிகைக்கு பெயர். இவ்வாலயத்திலே நந்தியானது இரண்டு நந்தி உண்டு. ஒரே கல்லிலே இரண்டு நந்தியானது ஒரே மேடையிலே அமைக்கப்பட்டு இவ்வாலயத்திலே ஒரு நந்தி சுவாமிக்காகவும் ஒரு நந்தி அம்பாளுக்காகவும் அமையப்பட்டது. இந்த ரெண்டு நந்திகளுக்கும் நிலக்கடலை, முந்திரி இவைகளால் மாலைகளை செய்து வழிபட்டு இரண்டிற்கும் சேற்று ஒன்றாக அணிவித்து வழிபட்டு அடி பிரதட்சணம் செய்து வந்தால் கணவன் மனைவி கருத்து வேறுபாடு, விவாக தடங்கள், குழந்தைகளின் படிப்பு, அவிட்ட நட்சத்திர தோஷங்கள் என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களும் போக்கும் என்பது ஐதீகம். மேலும் இவ்வாலயத்திலே துவார பாலகராக கிராதமூர்த்தியும் அதிகார நந்தியும் இவ்வாலயத்தில் இருக்கின்றது. கிராதமூர்த்தி என்பவர் மகாமக குலத்திற்காக ஏற்பட காரணமானவர் அவர்தான். அவர்தான் அந்த அமிர்த கலசத்தை உடைத்து அந்த அமிர்த கலசமானது தேங்கிய இடம்தான் மகாமக குளம். அப்படிப்பட்ட ஒரு கலசத்தை உடைத்த வேட்டுக்குரு மகன் என்று கேரளாவில் சொல்வார்கள். அப்படிப்பட்ட கிராதமூர்த்தியானது இவ்வாலயத்திலே அவருடைய சினம் குறைந்து அமைதியாக தங்க கத்தியோடு நிற்கின்றார். எப்போதும் வெள்ளோடு தான் இருப்பார், தங்க கத்தியோடு இருக்கார். ஏன் அப்படின்னா அவருடைய சாந்தம் குறையறதுக்காக விஷ்ணு பகவான் கொடுத்த தங்க கத்தியினால் அந்த தங்க கத்தியை வாங்கினதுக்கப்புறம் அவரால் அம்பு விடுறதை மறந்ததுனால இங்கே ரொம்ப சாந்த சுரூபமாக இருக்கக்கூடியவர் கிராதமூர்த்தி. விநாயகர், அதன் பிறகு முருகன் முருகன் தட்சிணாமூர்த்தி, அர்த்தநாரீஸ்வரர், பிரம்மதேவன், துர்க்கையம்மை, சண்டிகேஸ்வரர் என்று பரிவார மூர்த்தங்களோடு சூரியன், கால பைரவர் என்று சொல்லக்கூடிய சிவாலயத்துக்கு உண்டான மூர்த்தங்களோடு இவ்வாலயமானது மிகவும் அற்புதமான முறையிலே சாநித்தியத்தோடு இருக்கின்றார். நன்றி, வணக்கம். கிராதமூர்த்தின்னு பேரு.
ம்.
கிராதமூர்த்தியானவர் வந்து இந்த பக்கம் அந்த பாருங்க வில்லோட இருக்காரு. எங்க
ஆ ஆ ஆ.
கத்தி, தங்க கத்தி கொடுத்துட்றாரு விஷ்ணு பகவான்.
ம்.
தங்க கத்தி கொடுத்ததுக்கு அப்புறம் அவர் சாந்தமாயிடுறாரு.
ம். ம்.
ரொம்ப ஸ்டைலாக நிற்கிறாரு. ஒரு காலை பின்னாடி வச்சும் ஒரு கால் முன்னாடி வச்சும் ஸ்டைலாக நிற்கிறாரு.
நல்லா இருக்கு.
ரொம்ப சாந்தமாயிடுறாரு. இந்த மகாமகத்து அந்த அமிர்த கலசத்தை உடைச்சதுக்கப்புறம் அவரால் அந்த கோபம் தனியலை விஷ்ணு பகவான் தனிய வைக்கிறார். இவருடைய சிவனுடைய அம்சம் அறுபது அம்சத்துல சிவனோட அம்சத்துல கிராதமூர்த்தின்னு ஒன்று கேரளாவில் ரொம்ப ஃபேமஸ் இவருக்கு. மகா நட்சத்திரத்தன்னைக்கு சிகப்பு அருளை சாம்பார் சாதம் போட்டு நைவேத்தியம் பண்ணால் அடங்காத பசங்களும் அடங்குவான் அப்படிங்கிறது ஐதீகம்.
அடுத்தது நம்ம பார்க்க போகிறது அதிகார நந்தி.
தம்பதி சகிதமாக இருக்கார். சிவனுடைய அம்சம் இவர். இவர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட வெளிநாடு வேலை வாய்ப்பு, வெளிநாடுலேருந்து வரக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் அவருக்கு காரகமாக இருக்கார். இவரை வழிபட்டால் நல்லது அப்படிங்கிறது ஐதீகம்.
இந்த கோவிலை கட்டிய மூன்றாம் குலோத்துங்க சோழனின் சிலை இதுதான். இந்த கோவிலுக்கு அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் மட்டுமல்ல, அனைவருமே வந்து இந்த ஈசனின் அருள் பெறலாமே. நன்றி.